Hi viewers, welcome back to TodaY TrendZ. நம்ம இப்போது வீடியோவில் பார்க்க போகிறது நம்ம ரவுடி பேபியோட லேட்டஸ்டான இன்டர்வியூ தான் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் டுடே ட்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிருங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சத்யா சீரியல் மூலமாக ரொம்பவே பாப்புலரானவங்க தான் நம்ம ரவுடி பேபி. அண்ட் ஆல்ரெடி இவங்க டிக்டாக்கு, பொன்மகள் வந்தால் அண்ட் சன் டிவி சீரியல் மூலமாகவுமே வந்து நல்லா ரீச் ஆகிட்டாங்கன்னே சொல்லலாம். பட் இப்போ நம்ம சத்யா சீரியல் மூலமாக டே பை டே வந்து நம்ம ரவுடி பேபி நல்லாவே ஷைன் ஆகிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாங்க. அண்ட் வந்து ரீசெண்டாக நம்ம ரவுடி பேபியோட லைவ் பார்த்தீங்கன்னாலும் சரி, இன்டர்வியூ பார்த்தீங்கன்னாலும் சரி, கொஞ்சம் எமோஷ்னலாக பேசியிருப்பாங்க. அண்ட் முன்னாடி மாதிரி இல்லை, நம்ம ரவுடி பேபி முன்னாடி வந்து ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. பட் இப்போ வந்து அவங்க வந்து சில ஹேட்டர்ஸ் பண்ணுற சில வேலைகளால் வந்து ரொம்பவே அப்செட் ஆகிருக்காங்கன்னு ஏதாவது சொல்லணுங்க. அண்ட் லைவ்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நெகட்டிவ் கமெண்ட் வந்துருந்தது. அந்த நெகட்டிவ் கமெண்ட்டுமே வந்து நம்ம ரவுடி பேபி நீட்டாக வந்து ரிப்ளை கொடுத்துருந்தாங்க. என்ன அப்படின்னா, இந்த நெகட்டிவ் கமெண்ட்க்கு ஃபேன்ஸ் நீங்களே ரிப்ளை கொடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நீட்டாக முடிச்சிட்டாங்க. அதே மாதிரி அவள் கிளிட்ஸ்க்கு வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. அந்த இன்டர்வியூலுமே பார்த்தீங்கன்னா எதுவாக இருந்தாலும் வந்து வெளிப்படையாக பேசக்கூடியவங்க தான் நம்ம ரவுடி பேபி. ஸோ அதுலேயுமே வந்து என்ன பேசியிருந்தாங்க அப்படின்னா, ஸ்டார்டிங்லேயே வந்து இந்த மாதிரி எனக்கு வந்து ஆக்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் சுத்தமாக வரவே வராது. ஸோ நான் வந்து எப்போவுமே சீரியல்ஸ் வந்து ரொம்ப நல்லா பார்ப்பேன். பட் இந்த ஆக்டிங் அப்படிங்கிறது வந்து எனக்கு சுத்தமாக வராத ஒரு விஷயம். ஸோ பொன்மகள் வந்தால் சீரியல் ஆக்ட் பண்ணும்போது அந்த டேரக்டர் சார், ஏம்மா நீ ஆக்ட் பண்ணாட்டியும் பரவாயில்ல, ஜஸ்ட் ஒரு ரியாக்டாவது பண்ண, நீலாம் எதுக்கு ஆக்ட் பண்ண வந்தேன்னு சொல்லிட்டுலாம் என்னை ரொம்ப திட்டிருக்காங்க. அப்போல்லாம் வந்து நான் நிறைய டைம் ரோட்லலாம் உட்காந்து அழுதுருக்கேன், தனியாக உட்காந்து அழுதுருக்கேன். அப்போவே நினச்சிருக்கேன், பேசாமல் இது எல்லாத்தையுமே விட்டுட்டு போயிடலாமா அப்படின்ட்டுலாம் நான் நினச்சிருக்கேன். ஆனாலுமே வந்து என் மனசில் ஒரு கான்ஃபிடென்ஸ் இருந்துச்சு, சரி நம்ம கண்டிப்பாக ஷைன் ஆகும், நம்ம கற்றுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து அதுக்கடுத்து என் கூட இருக்கிற கோ ஆக்டர்ஸ்லாம் பார்த்து நான் கற்றுக்க ஆரம்பித்தேன். ஸோ அந்த டைம் வந்து நான் பயந்து போய் நான் போயிருந்தேன் அப்படின்னா இன்றைக்கி இந்த அளவுக்கு நான் ஷைன் ஆகிருக்கவே மாட்டேன். ஸோ வந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எந்த ஒரு விஷயமே நமக்கு வராது அப்படின்னு கிடையாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அதில் ஷைன் ஆவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து என்ன சொல்கிறது, இந்த வேர்டை கேட்டதுலேருந்தே நம்ம ஆயிஷாவோட ஃபேன்ஸ் எல்லோரும் சிங்கப்பெண்ணே அப்படிங்கிற அளவுக்கு கமெண்ட்ஸு அண்ட் அதுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக்கெலாம் வச்சு செம்மையாக வந்து சோஷியல் மீடியாவில் அந்த வீடியோ வந்து ட்ரெண்ட் ஆக்கிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அதுக்கு அடுத்து பார்த்திங்க அப்படின்னா, கூட இருக்கிறவங்களே வந்து எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. மீன்ஸ் அவங்க கூட இருக்கிறவங்க கிட்ட வந்து ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணும்போது அதை வந்து அவங்க நம்பாமல் வந்து ரவுடி பேபிக்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதை வந்து ரவுடி பேபியால் வந்து ஏற்றுக்கவே முடியலை. அதாவது அதை என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, நம்மளை பற்றி ஒரு விஷயத்த மற்றவங்க ஒரு தேர்ட் பர்சன் வந்து எதவாச்சும் சொல்கிறாங்க, எந்த மாதிரிச்சும் நினைக்கிறாங்கன்னா பிரச்சனை கிடையாது. பட் நம்ம கூடவே இருக்கிறவங்க அப்படி நினைக்கும் போது நமக்கு ஹர்ட் ஆகுமா இல்லையா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவுமே எனக்கு வந்து மற்ற செலிப்ரிட்டிஸ் மாதிரியோ மற்றவங்க மாதிரியோ வந்து ஒரு பெரிய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோ இல்லை பெரிய அளவுக்கு ஃபேமிலி சரௌண்டிங் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. பட் எனக்கு வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், என்னோடய க்ளோஸான பீப்புள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு சின்ன சர்க்கிள் தான். நீட்டாக வந்து கவுண்ட் பண்ணிடலாம், இவ்வளோ பேர் தான் இருக்காங்கன்னு கவுண்ட் பண்ணிடலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்கள்ட்ட தான் என்னோடய பர்சனலாக ஷேர் பண்ணுவேன். பட் அவங்களே கூட பார்த்திங்கன்னா என்னை லாஸ்ட்டு நம்பாமல் வந்து சில விஷயங்கள் தேவையில்லாமல் பேசியிருக்காங்க. அது எனக்கு ரொம்பவே வந்து ஹர்ட் ஆச்சு. அண்டு ஹேட்டர்ஸுமே பார்த்திங்கன்னா, ஹேட்டர்ஸ் அப்படின்னாலே வந்து சில ரூமர்ஸ் எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க. பட் அதே மாதிரி வந்து எனக்கு சில ஹேட்டர்ஸும் வந்து தேவையில்லாமல் என்னோடய நேமை வந்து ஸ்பாயில் பண்ணணும், நான் என்னை வளர விடாமல் தடுக்கணுங்கிறதுக்காண்டி நிறைய ரூமர்ஸ்லாம் ஸ்ப்ரெட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து எமோஷ்னலாக பேசியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஆஸ் அ ஃபேன்ஸை வந்து நம்ம யார் எந்த ரூமர் ஸ்ப்ரெட் பண்ணாலும் சரி, நம்ம வந்து நம்ம ரவுடி பேபிக்கு எப்போது சப்போர்ட் பண்ணுமே தவிர ரவுடி பேபியை வந்து தேவையில்லாமல் வந்து நம்ம பேச வேண்டியதில்லை. நமக்கு தேவை அவங்களோட ஆக்டிங் தானே தவிர அவங்களோட பர்சனல் லைஃப்பில் நம்ம வந்து கண்டிப்பாக இன்டர்ஃபியர் ஆகவே கூடாதுங்க. அப்புறமா வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மீடியா அப்படின்னாலே வந்து மக்களோட கண்ணோட்டம் வந்து சிலருக்கு தப்பாக இருக்குது. ஸோ இந்த மீடியாவில் இருக்க பொண்ணு, இந்த பொண்ணு தானே, இது இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் வந்து ஈஸியாக ஜட்ஜ் பண்ணிடுறாங்க. அது எப்படி அவங்க ஜட்ஜ் பண்ணலாம்? ஒரு நாளாச்சும் நம்ம வாழ்கிற லைஃப்பை வந்து அவங்க வாழ்ந்து பார்த்தாங்க அப்படின்னா தான் தெரியும். ஆனால் அவங்க வந்து அது ரொம்ப ஈஸியாக வந்து பேசிடுறாங்க. அதுவுமே வந்து ரொம்ப ஹர்ட் ஆகுது. ஏன்னா நமக்கும் பர்சனல் இருக்கும், நமக்கும் பர்சனல் ஃபீலிங்ஸ், எமோஷன்ஸ் எல்லாமே இருக்கும். ஆனால் அதை வந்து சிலர் வந்து புரிஞ்சிக்கவே மாட்டிக்காங்க. அதுவுமே வந்து ரொம்பவே ஹர்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷனாக வந்து இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. ஸோ ரீசெண்டாக நமக்கே தெரியும், நம்ம ரவுடி பேபியோட லைவாக இருக்கட்டும் இல்லை இன்டர்வியூவாக இருக்கட்டும், அதை பார்க்கும்போது வந்து அவங்க அந்த பழைய ஹாப்பினஸ் வந்து தெரியல. அண்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒல்லி ஆகிட்டாங்க. ஏன்னா நம்ம ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து அடிக்கடி நம்ம சொல்லிட்டு தான் இருப்போம், ரவுடி பேபி எப்போவுமே வந்து லைவ் வந்தாங்கன்னா நல்லா ஜாலியாக இருப்பாங்கன்னு சொல்லுவோம். பட் இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட்ஸ்லலாம் வந்து நிறைய பேர் அக்கா நீங்கள் ஒல்லி ஆகிட்டீங்க ஒல்லி ஆகிட்டீங்க அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ரவுடி பேபி மட்டும் இல்லைங்க, நம்ம அமுல் பேபியுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே சத்யா சீரியல் ஸ்டார்டிங்கில் எப்படி இருந்தாங்க, நம்ம அமுல் பேபி நல்லா பப்ளியாக இருந்தாங்க. அண்ட் நம்ம ஆயிஷா வந்து எப்படி சொல்கிறதுனே தெரியல, அப்படியே ரொம்ப க்யூட்டாக ரொம்ப நாட்டியாக அவங்க ஃபேஸே வந்து வேறு மாதிரி இருக்கும். இப்போ வந்து அந்த ஹேர் கட் பண்ணதால் அவங்க ஃபேஸ் சேஞ்ச் ஆகிட்டா இல்லை என்னாச்சுன்னு தெரியல, ஒல்லி ஆகிட்டாங்க. ஸோ இதை பற்றி அவங்கக்கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இல்லை எனக்கு இடையில கொஞ்சம் ஃபீவர் வந்துருந்ததா, ஸோ அதனால் நான் கொஞ்சம் ஒல்லி ஆகிட்டேன் அண்ட் கொஞ்சம் ஷூட்டிங்லேயும் பிஸியாக இருந்ததால் தான் அப்படி இருக்கிறேன். சீக்கிரமே வந்து பழைய ஆயிஷாவாக நான் வந்துடுவேன், எனக்கும் அதான் ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து இது போன்ற மேலும் பல இன்டர்வியூ அண்ட் நம்ம ரவுடி பேபி பற்றின நிறைய அப்டேட்ஸ்களை பெற நீங்கள் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Hi viewers, welcome back to Today Trendz. நம்ம இப்போது